எப்படி இருக்கின்றீர்கள் நண்பர்களே? தெரியுமா உங்களுக்கு? சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நான் உங்கள் முன் ஒரு சவாலை கொடுக்கப் போகிறேன். 6 மாதங்களில் உங்கள் வாழ்க்கையே திருப்பி போட முடியுமா? கண்முன்னே இருக்கிற இந்த 10 நிமிடங்கள் அதற்கான சரியான ரோடு மேப். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எடுத்துச் செயல்படுத்த முடியக்கூடிய அறிவியல் ஆதாரத்துடன் கூடிய 6 மாத டிரான்ஸ்ஃபர்மேஷன் திட்டம். குழப்பமில்லாமல் பஞ்ச் அடிக்கப் போகிறோம். நான் பகிரப்போகும் எல்லா தகவல்களும் முற்றிலும் இலவசம். எனது உழைப்புக்கு நன்றி சொல்ல ஒரு லைக் சேர்த்தால் ரொம்ப பாராட்டப்படுவீர்கள். சிலருக்கு 2 நிமிடம் போதும் என்றீர்கள் என்றால் அது பெரிய தவறு. கடைசி வரை பார்ப்பதில்லை என்றால் வெற்றியை முடிவு செய்யும் முக்கிய விஷயங்களை தவறவிடுவீர்கள். ஆக ஒரு காப்பி ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஆசனத்தில் சிரிக்கும் நிலையில் உட்காருங்கள். ஆரம்பிக்கலாம். மாதம் 1, தெளிவான நோக்கம் அண்ட் 20 17 தெளிவு. யூனிவர்சிட்டி காலேஜ் லண்டன் என் 2009 ஆய்வுப்படி ஒரு பழக்கத்தை செல்வாக்கு செய்ய 3 பிறப்பெடுக்கிற நாட்கள் 66 தேவை. ஆக முதல் வாரம் ஒன்றே மிகப்பெரிய கேள்வி. அடுத்த 5 வருடம் நான் என்னை பார்க்க விரும்புகிறேன். ராத்திரிக்குள் ஒரு விஷன் போர்டு தயாரிக்கவும். வாரம் 2, தினமும் காலை 5 நிமிடங்கள் அந்த போர்டை பார்க்கிற மனநாடா. வாரம் 3, ஒவ்வொரு இலக்கமும் பின் யாருக்காக என்பதை தேடி படியுங்கள். உணர்ச்சி காரணம் இல்லாத இலக்கு உயிரில்லாத ரோபோ. வாரம் 4, ஒரு மைல்ஸ்டோன் டிராக்கர். 6 மாதம் முடியும் அந்த தேதியில் வெற்றி என்னது என்பதை எழுதுங்கள். மாதம் 2, உடல் என்பது ரம்பம், சுகம் என்பது இசை. Harvard School of Public Health சொல்கிறது. வாரத்தில் 150 நிமிடம் சுருக்கமான உடற்பயிற்சி இரத்த அழுத்தத்தை 31% வரை குறைக்கும். வாரம் 1, தினமும் 10 நிமிடம் சென்ஸ் துடிப்பு நடை. வாரம் 2, 2 லிட்டர் தண்ணீர் சவால், பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு ஸ்டிக்கர் ஏரி. வாரம் 3, பிரேக்பாஸ்ட் புரோட்டீன், காலை 20 கிராம் முட்டை தோசை கொத்தமல்லி சட்னி. வாரம் 4, ஸ்லீப் ஹைஜீன், ஒன்றே நேரம் படுக்க, ஸ்கிரீன் 30 நிமிடம் முன் ஆஃப். மாதம் 3, புத்தி கற்றல் புதிய திறன். லிங்க்டின் 2022 அறிக்கையில் வேகமாக வளர்ந்த தொழில்களில் 65% பேர் சுய கற்றல் சான்றிதழ் வைத்துள்ளனர். வாரம் 1, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் தேர்ந்தெடுப்பது, 10 நிமிட கிளிப்புகள். வாரம் 2, போமோடோரோ, 25 நிமிடம் படிப்பு, 5 நிமிடம் ஓய்வு, நாளுக்கு 4 ரவுண்டு. வாரம் 3, புதுத்திறனை நாடகமாக 40 வினாடிகளில் எளிமை சொல்வது. இதுவே ஃபெய்ன்மான் தொழில்நெறிக்கான நுட்பம். வாரம் 4, மைண்ட்மேப் வரை கற்றது கேமராவில் 1 நிமிட வீடியோவாக பேசுங்கள். ஞாபகம் என்பது சதவீதம் வரை உறுதியானது என்று பிரின்ஸ்டன் ஆய்வு சொல்கிறது.
மாதம் 4, பணம் ஓடுகிறதா? வழிகட்டு. நார்த் வெஸ்டர்ன் மியூச்சுவல் கணக்கெடுப்பில் 2023இல் சராசரி அமெரிக்கர் $7,100 கடன் வைத்திருந்தார். கடன் வட்டி இந்தியாவிலும் ஏற்றம். வாரம் 1, ஒரு பூஜ்ஜியம் பேஸ்ட் பட்ஜெட், ஒவ்வொரு ரூபாய்க்கும் வேலை. வாரம் 2, அவசர நிதி, மாத வருமானத்தின் 10% IHDC அல்லது SBI உயர் வட்டி சேமிப்புக் கணக்கில் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர். வாரம் 3, ஸ்னோபால் ஃபேமஸ். சிறிய கடனை அடித்துவிடு, பின் பெரியதை. மனம் டோபமின் பக்குவ. வாரம் 4, முதலீட்டை தொடங்கு. மாதம் 1500 ரூபாய் நேஷனல் இன்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட், மறுநாளைக்கு 50 ரூபாய் என்றுதானே. மாதம் 5, மனிதச் சுற்று எச்சா வெற்றியின் ஹவுஸ் கீப்பிங். டியூக் யூனிவர்சிட்டி ஆய்வின்படி இடர்பாடுகளில் முதலிடம் சுற்றம். வாரம் 1, என் சுற்றம் அச் அணன் ஒளி நிழல் என பட்டியல். வாரம் 2, ஒளிக்குழுவில் ஒருவருக்கு வாரக்கால், நிழல் குழுவை மெசேஜ் மியூட். வாரம் 3, லிங்க்டினில் ஒரு புது தொடர்பு, கள உறவின் கடிகாரம் மேம்படும். வாரம் 4, கிவ் ஃபர்ஸ்ட் சூத்திரம், ஒருவரை உங்களால் முடிகிறது என உதவி செய்யவும். நெடுஞ்சாலையில் தாங்கும் உறவு இதுதான். மாதம் 6, கலைஞன் மனநிலை கட்டுப்பாடு, கம்பளியில் துளிர்த்த வெற்றி. இந்த மாதம் முன் செய்த 5 மாத பழக்கங்களை ஒட்டிக்கட்டு மாஸ்டர் ரூட்டின் உருவாக்குங்கள். வாரம் 1, காலை 60 நிமிடம் கோல்டன் ஆவர், 20 நிமிடம் உடற்பயிற்சி, 20 நிமிடம் தியானம், 20 நிமிடம் கற்றல். வாரம் 2, வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெற்றியும் டிராக்கர் போர்டில் செட்கிப் பண்ணுதல். வாரம் 3, சனி டிஜிட்டல் டிடாக்ஸ், 12 மணி நேரம் சமூக ஊடகத்திற்கு விடுமுறை. வாரம் 4, பரிசோதனை மற்றும் பரிசு. 6 மாத எடுத்த கோட்டை பார்த்து வெற்றியை உச்சியில் கொண்டாட ஒரு சிறு அனுபவ பரிசு, புதிய புத்தகம், சிறு பயணம். 6 மாதங்களுக்கு முன் நீங்கள் யார், இப்போது நீங்கள் யார்? இந்த 180 நாளில் ஈவன் ஒரு வாரம் தவறாமல் இதைச் செய்தால் நிச்சயம் உங்கள் எதிர்கால நீங்கள் வந்து ப்ராப்ஸ் கொடுப்பார். இந்த திட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இப்போதே லைக் பண்ணுங்க. நான் முதல் செய்துவிடப் போகும் மாத சவால் COMMENT போடுங்க. இப்படி ஒரு Personal Transformation வீடியோ தினமும் வேண்டுமா? SUBSCRIBE பண்ணி பக்கத்தில் உள்ள Bell ஐ அழுத்துங்க. சின்ன தொடர்ந்து செல்லும் மாற்றங்கள் பெரிய நிரந்தர வெற்றியை உருவாக்கும். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்கள் புதிய வெற்றி கட்டடத்திற்கு இன்னொரு அடுக்கை சேர்க்கப் போகிறேன். வாழ்க வளர்ச்சி.